கோவி நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற கராத்தே நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சிகள் குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கராத்தே நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் உலக கராத்தே சங்கம் மாறிவரும் காலநிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு சட்டத்திட்டங்களை வகுத்து அவற்றை அமல்படுத்தி வருகின்றது அவ்வாறு அமல்படுத்தப்படும் புதிய சட்டத்திட்டங்களை கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவிகளுக்கு கொண்டு சேர்ப்பது முக்கிய நிகழ்வாக உள்ளது அவ்வாறு தற்போது வந்துள்ள புதிய சட்டத்திட்டங்கள் குறித்து கராத்தே நடுவர்கள் மற்றும் கராத்தே கருத்தரங்கம் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் கராத்தே இந்தியா அமைப்பின் அகில இந்திய ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மன் சென்சாய் சாய் ப்ரூஸ் கராத்தே இந்தியா அமைப்பின் ரெப்ரி பிரிவின் செயலாளரும் தமிழ்நாடு கராத்தே சங்க செயலாளருமான சென்சாய் அல்டாப் அலம் ஆகியோர் கலந்து கொண்டு கராத்தே நடுவர்கள் மற்றும் ரெப்ரிகளுக்கு புதிய சட்டதிட்ட முறைகள் நடைமுறை சாத்தியங்கள் கராத்தே போட்டிகளின் நுணுக்கங்கள் குறித்து எடுத்து கூறி விளக்க உரையாற்றினார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கராத்தே இந்தியா அமைப்பின் ஆர்கனைசிங் சேர்மேன் சாய் ஃப்ரூஸ் கூறியதாவது தமிழகத்தில் செயல்பட்டு வந்த கராத்தே சங்கமான தமிழ்நாடு ஸ்டேட் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் என்ற அமைப்பு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேசன் என்ற கராத்தே சங்கத்துடன் இணையும் நிகழ்வு கூட்டம் இங்கு நடைபெற்று வருகின்றது இது எதிர்கால மாணவர்களின் நலன் கருத்து எடுக்கப்பட்ட முடிவு எனவும் மேலும் இன்றைய தினம் நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சிகள் குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது இதில் உலக கராத்தே அமைப்பு தற்போது கொண்டு வந்துள்ள புதிய நடைமுறை போட்டி நுணுக்கங்கள் குறித்து கராத்தே பயிற்றுனர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது என தெரிவித்தார் மேலும் சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகளில் கராத்தே பயிலும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் தமிழகம் முழுவதும் கராத்தே பயிற்சிகளை அளிக்கும் சங்கங்களை ஒருங்கிணைத்து ஒரே அமைப்பின் கீழ் கொண்டு வர அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம் இதன் மூலமாக கராத்தே பயிலும் மாணவர்களுக்கு கல்வி அடிப்படையில் பல்வேறு ஒதுக்கீடுகளை பெற முடியும் என்று நம்புவதாக கூறினார் மேலும் தற்போது இளைஞர்கள் அதிக அளவில் ஈடுபடும் கிரிக்கெட் போட்டிகளைப் போல கராத்தே போட்டிகளையும் விரும்பி விளையாடும் அளவிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க உள்ளதாக கூறினார் இந்த நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கல்லூரியின் செயலாளர் சரஸ்வதி துணை செயலாளர் பிரியா கல்லூரியின் முதல்வர் பொன்னுசாமி இயக்குனர் கருணாநிதி மற்றும் சர்வதேச கராத்தே நடுவர்களான சென்சாய் கார்த்திகேயன் சென்சாய் அறிவழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது